சமூகத்தில் வாழும் ஏழை எளிய மக்களின் பொருளாதார முன்னேற்றத்தினை அகில இந்திய அளவில் வளர்ச்சிப் பாதையில் கொண்டு செல்ல அயராது செயல்பட்டு வரும் நமது மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் அனைத்து அடிப்படை வசதிகளுடன் கூடிய அடுக்குமாடி குடியிருப்புகளை புதிய தொழில்நுட்பங்களுடன் கட்ட ஆணையிட்டு வீடற்ற மக்களின் வீட்டிற்கான கனவை நிறைவேற்றி வருகிறார்கள். அவ்வகையில் இன்று சென்னை கார்கில் நகர் திருச்சினாங்குப்பம் திட்டப்பகுதியில் கட்டப்பட்ட 1560 குடியிருப்புகள், திருவள்ளூர் மாவட்டம் மணலி புதுநகர் திட்டப்பகுதிகளில் கட்டப்பட்ட 1792 குடியிருப்புகள், புதுக்கோட்டை மாவட்டம் பாலன் நகர் மற்றும் கரம்பக்குடி திட்டப்பகுதியில் கட்டப்பட்ட 352 குடியிருப்புகள், தேனி மாவட்டம் தம்மனம்பட்டி திட்டப்பகுதியில் கட்டப்பட்ட 300 குடியிருப்புகள், நீலகிரி மாவட்டம் அல்லாஞ்சி திட்டப்பகுதியில் கட்டப்பட்ட 180 குடியிருப்புகள் ஆக மொத்தம் 7 திட்டப்பகுதிகளில் ரூபாய் 541.32 கோடி மதிப்பீட்டில் கட்டப்பட்ட 4184 குடியிருப்புகளை மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களால் திறந்து வைக்கப்பட்டு மக்களின் பயன்பாட்டிற்கு வழங்கப்படுகிறது. நமது மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு தமிழ்நாடு நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரியத்தின் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.